வியாபாரம் வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மன விருப்பம் இருக்கும். நான் கடன் இல்லாமல் வாழணும், நான் நிம்மதியாக இருக்கணும், குடும்பமாக சர்ச்சைக்கு போகணும், நான் நல்ல கூட்டங்களை அட்டன் பண்ணணும், நல்லா ஜெபிக்கணும், நல்லா ஆராதிக்கணும், தேவனோடு இருக்கணும். இதெல்லாம் என்னதுங்க? மன விருப்பம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய மன விருப்பத்தை தேவன் நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். துணிகரமான தெரியும், தப்புன்னு தெரியும், இது தப்பு, இந்த வார்த்தை பேசுனா என் பையன் மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா என் மனைவி மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா என் வேலைக்கார மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா தப்பு தப்பு தப்பு, இதை செஞ்சா தப்பு நல்லா தெரியும், தெரிஞ்சும் பண்றதுதான் அது. 21ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை, 21ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அவருடைய மன விருப்பத்தின்படி
அவருடைய மன விருப்பத்தின்படி
நீர் அவருக்கு தந்தருளி,
நீர் அவருக்கு தந்தருளி
அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
சேலா. இன்னொரு முறை வாசிங்க பிரதர்.
அவருடைய மன விருப்பத்தின்படி
அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி
நீர் அவருக்கு தந்தருளி, அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
தள்ளாதிருக்கிறீர். அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரை குறித்து சொல்லுகிறார், அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி. தாவீதுடைய மன விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவார் என்பதை குறித்து சொல்லுகிறார். அதே 20ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் கொஞ்சம் டிஃபரெண்டா எழுதப்பட்டிருக்கிறது, வாசிங்க அதையும்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி,
உமக்கு தந்தருளி, உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
இதிலே ஆலோசனை நிறைவேற்றப்படும், அதிலே விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் என்று எழுதுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பாதுகாப்பு ஜெபக்கு வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வாக்கியம் என்னன்னு சொன்னா, உங்க மன விருப்பத்தை நிறைவேற்ற போகிறேன். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரு மன விருப்பம் இருக்கும் இல்லையா? மன விருப்பம் இல்லாத மனுஷனே இருக்காது. வியாபாரம் பண்றனாலும் வேலை செஞ்சாலும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மன விருப்பம் இருக்கும். அதுபோல் நமக்கும் ஒரு மன விருப்பம் இருக்கும். உங்கள் விருப்பம் என்ன பிரதர் அப்படி சொன்னால் என்ன பண்ணுவோம்? ஒரு தாய் இயேசுனிடத்துல போய் அவங்க விருப்பத்தை சொன்னாங்க. ஐயா உங்ககிட்ட ஒரு விருப்பம் சொல்லணும்னாங்க. ஆண்டவர் சொன்னார், என்னம்மா சொல்லுங்கன்னு சொன்னார். செபதேவின் தாய், யாக்கோபு யோவானுடைய தாய். ஐயா எங்கள் பிள்ளைகள் உங்ககிட்ட வந்தவொடனே ரொம்ப என்ன பண்ணுறாங்க, விசுவாசத்தில் பலனாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு பையனை வலது பக்கத்துலேயும் ஒரு பையனை இடது பக்கத்துலேயும் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அவங்க மன விருப்பம். அதே போல் வியாபாரம் வேலை செய்கிற பிள்ளை நமக்கு என்ன இருக்கும், ஒரு மன விருப்பம் இருக்கும். வீடு கட்டணும், நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைகளுக்கு சேர்க்கணும், எல்லாரும் போற்றக்கூடிய அளவு பெரிய ஆளாக இருக்கணும், ஒரு 4 பேருக்கு உதவி செய்யணும், இல்லை ஒரு அமைச்சராகணும், ஏதோ ஒரு மன விருப்பம், இல்லைன்னா விலையூர்ந்த கார் வாங்கணும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மன விருப்பம் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர் இங்கே வந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா அந்தந்த ஸ்டேஜில் தான் நிறைவேற்றப்படும். இப்போ சின்ன பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, அதை ஆசைப்படுறதை என்ன வாங்கி கொடுக்கவே முடியாது. சில விஷயத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருப்போம், குறைவுள்ளவர்களாக இருப்போம். தேவன் அன்னைக்கு அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இயேசுவால அதை செய்ய முடியல. வலது பக்கத்துல இடது பக்கத்துலயும் அவர் பார்த்தாரு, என்ன சொல்றதுன்னே தெரியல இந்த அம்மாவுக்கு. ஏம்மா அது என்னுடைய காரியமே அல்ல, என் பிதாவின் சித்தம்ன்ட்டார். அவரே பதில் சொல்லலை. ஆனா நம்ம மன விருப்பம் அப்படி இருந்துச்சு. அதே போல நம்மளும் வியாபாரம் வேலை செய்யற பிள்ளைகளுக்கு ஒரு மன விருப்பம் இருக்கும். நான் கடன் இல்லாம வாழணும், நான் நிம்மதியா இருக்கணும், குடும்பமா சர்ச்சைக்கு போகணும், நான் நல்ல கூட்டங்களை அட்டன் பண்ணணும், நல்லா ஜெபிக்கணும், நல்லா ஆராதிக்கணும், தேவனோடு இருக்கணும். இதெல்லாம் என்னதுங்க? மன விருப்பம் இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு தாவீது சொல்றாரு, மன விருப்பத்தை உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென். நீங்க எந்த மன விரும்புறீங்களோ கர்த்தர் தந்தருளி அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நம்மளுடைய மன விருப்பத்தை தேவன் நிறைவேற்ற உண்மையுள்ளவராக இருக்கிறார். அப்ப மனசளவில் விரும்பணும். இப்ப எனக்கு ஆசை இருக்கும், ஆண்டவருக்கு தெரியும், இவனுக்கு இதுதான் கொடுக்கணும், இதுதான் இவனுக்கு ஆசீர்வாதம், இவ்வளவு சீக்கிரம் மேன்மை வந்துடாது. நம்ம நினைப்போம், நம்ம உண்மையை தானே ஆராதிக்கிறோம், உண்மையை தானே இருக்கிறோம், நம்ம ஏன் மேலே வர முடியல? அதற்கு நாள் இருக்கிறது. அப்ப நமக்கு முன்னோடி இருந்த ஊழியக்காரங்களை பார்க்கிறோம். 30 வருஷம் 40 வருஷம் நாங்கள் ஊழியம் செய்தோம், ரோட்ல படுத்து கிடந்தோம், ஸ்ட்ரீட் ஊழியம் செய்தோம், அதை பண்ணோம், அடி வாங்கினோம், துரத்துனாங்க, என்னென்னமோ காரியங்களை செய்தாங்க. அதெல்லாம் செஞ்சுதான் இன்னைக்கு தேவன் எங்களை உயர்த்தி இருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு நாங்க செய்யற ஊழியத்துல நம்ம நினைக்கிறோம், ஏன் இன்னும் மேன்மை அடையல, ஏன் இன்னும் விருத்தி அடையல, ஏன் இன்னும் செய்தி ரீச் ஆகல, ஏன் ஜனங்க ரட்சிக்கப்படலை, ஏன் ஜனங்களுடைய அற்புதம், ஜனங்களுக்கு அற்புதம் நடக்கல? கர்த்தர் சொல்வார், அது மன விருப்பம் இருக்குது. என்னுடைய மன விருப்பம் இதான், ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், விடுதலையாக்கப்படணும். அதுபோல இன்றைக்கு உட்கார்ந்துருக்கிற உங்க மன விருப்பம், முதலாளி என்ன பார்க்கணும், சம்பள உயர்வு வரணும், இந்த நகையா திருப்பணும், கடனை அடைக்கணும், மனைவியை சந்தோஷமா வச்சிருக்கணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகளை என்ன நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும், வாழ்றதுக்கு ஒரு அழகான ஒரு வீடு வேணும். இதெல்லாம் மன விருப்பம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. உமது மன விருப்பத்தை தந்துருள போகிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆனா இது சொன்னது யாரு? தாவீது. தாவீதுடைய மன விருப்பம் என்னவா இருந்தது? இதுதான் அன்னைக்கு தியானிக்க போகிறோம். ரெண்டு காரியங்களை எப்படி மன விருப்பத்தில் இருந்தாரு, ரெண்டு காரியத்தை எப்படி கேட்டார் அப்படின்னு நம்ம தியானிக்க போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளை நல்ல கவனம் கவனிங்க. தாவீது ஆடுகள் மேய்த்தவர் தான். அவர் அந்த அந்த அனுபவம் ரொம்ப எக்ஸலண்டா எழுதியிருக்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் தனிமையில், அதாவது இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, தனிமையில் தியானிக்கும் போது உங்க கண்களில் கண்ணீர் வராமல் இருக்கவே இருக்காது. அதாவது லைவ் லொக்கேஷன் அப்படி சொல்லுவாங்க. லைவ் இன்றைக்கு நடக்கிற ஒரு சுச்சுவேஷன் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மன விருப்பம் என்ன, அவருடைய மனதில் உள்ள காரியங்கள் என்ன, அதை எப்படி ப்ரமோட் பண்றாரு ஆண்டவர்கிட்ட. நீங்களும் நானும் என்ன ப்ரமோட் பண்றோம், நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்கிறோம், அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்களேன், அவர் அழகான ஒரு காரியம், அவர் மன விருப்பத்தை, மனதில் உள்ள காரியத்தை எப்படி தெரிவிக்கிறார் பாருங்க, அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கர்த்தர் சொல்றார். வாசிங்க சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 19ஆம் சங்கீதம், 19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தை வாசிங்க நிறுத்தி.
தன் பிழைகளை உணருகிறவன் யார்?
தன் பிழைகளை உணருகிறவன் யார்?
மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும்.
பாருங்க, ஸ்திரீல பிறந்ததுல யோவான் ஸ்நானை காட்டிலும் பெரியவன் உலக யாருமே இல்லை.
இல்ல.
இதுதான் வேதத்தினுடைய சட்டம், வேதத்தினுடைய எழுத்து முத்து. அப்ப ஸ்திரீயில பிறந்த தாவீது அவர் மன விருப்பத்தை தேவன்ட்ட சொல்றார். ஆண்டவர் தன் பிழைகளை உணருகிறவன் யார்? ஏன்னா எவனுமே உணர முடியாது. நான் தப்பே பண்ணல. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நீங்க போய் கேளுங்க, ஏன்பா சண்டை போடுறீங்க? நான் தப்பே பண்ணலங்க. யாராவது நான் தான் தப்பு பண்ணேன் அப்படி சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டான். சின்ன குட்டியில இருந்தே வந்துடுது. ஸ்கூல்ல ஏன்டா அடிச்சுட்டு வந்துட்டான்? ஏங்க உங்க பிள்ளை எங்க பிள்ளை அடிச்சுட்டாங்க. ஏன்பா அடிச்சா? அவன் அடிச்சான், நான் அடிச்சேன். எதையோ ஒண்ணு, அவன் பென்சில் திருடினா நான் திருடினேன். இவன் எதையுமே நான் தான் செய்தேன்னு என்ன சொல்லவே. எப்படிங்க உங்க பிஸ்னஸ் நஷ்டம் ஆச்சு? நான் இல்லைங்க, வேலைக்காரன் சரியில்லை. ஏதோ ஒண்ணு. தன் பிள்ளைகளை உணருகிறவன் யார்? எழுதுனார் பாருங்க, தன் பிள்ளைகளை உணருகிறவன் யார்? இப்ப நான் கூட அப்படித்தான் சொல்லுவேன். நான் கரெக்டாக சொல்றேங்க, நான் ரொம்ப கரெக்டாக இருக்கிறேங்க, காணிக்கையெல்லாம் வஞ்சிக்கிறதே கிடையாதுங்க, எதுவுமே இல்லை. அப்ப எப்படி சாப்பிட்றேன்? தன் பிள்ளைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். அதாவது நாம் செய்யும் தவற உணர முடியாது, காண முடியாது, அதை நம்ம ஒற்றுக்கிடவே மாட்டோம். எனவே நான் மறைவான பாவங்கள் செய்யாதிருக்க உதவும். அந்த தமிழ் வேதாகமத்தில் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் வித்தியாசமா அழகா சொல்லியிருக்காங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, அவன் மன விருப்பத்தை பாருங்க. ஆண்டவரே, எனக்கு வேற ஒன்று பொண்ணு, பொருள், காரு, பங்களா அதெல்லாம் நான் கேட்கிறேன், மறைவான குற்றம். அப்ப மறைஞ்சு ஏதோ ஒரு குற்றம் தாவீதிடத்துல இருக்குது.
மனுஷனுக்கு தெரியல. அவர் செஞ்ச தப்பு ஒன்று ரெண்டு இருக்குது. ஜனங்களை என்ன சொன்னது? தேவனுக்கு விரோதமாக தப்பு. பத்சேபாளை எடுத்து உரியாவை கொன்னது பெரிய தப்பு இல்லையா? அது மாத்திரமல்ல, நிறைய மனைவிகள் தாவீதுக்கு இருந்தாங்க. இதெல்லாம் அவர் எப்படி ப்ரமோட் பண்றார் கர்த்தர்ட்ட? மறைவான பாவங்களுக்கு என்ன பண்ணுங்க, விளக்கிடுங்க. அதான் அப்படிதான் சொல்றாரு, மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா, நான் பாவமே பண்ணல? மறைவான பாவம் தேவனுக்கு மட்டும்தான் அது தெரியும். தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் அவருடைய மன விருப்பம். அதை ப்ரமோட் பண்றாரு, ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, அதை எழுதி வைத்திருக்கிறார். நம்ம அவரை பத்தி என்ன நினைப்போம்? இன்றைக்கு வாசிக்கிற சந்ததி தாவீதை குறித்து என்ன நினைக்கும் அப்படின்னு எழுதல அவரு. இதை பார்த்தவர்கள் தன்னுடைய பிழைகளை உணர வேண்டும் என்று எழுதுகிறார். எத்தனை தேவ பிள்ளைகள் இது மாதிரி நம்ம ஜெபிக்க முடியும்? ஆண்டவரே, மறைவான குற்றங்களுக்கு என்ன பண்ணுங்க, விளக்குங்க, நீங்களாக்குங்க. நான் மறைஞ்சு சில தவறு செய்கிறேன். மனைவியிட்ட சண்டை போட்டவொடனே என் மனசு எங்கே தான் போகுது? அவங்க வீட்டிலலாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க மனைவி எவ்வளோ அழகாக வேலை செய்கிறாங்க, வருதா வரலையா? ஒருவேளை அவங்க நல்லா ட்ரெஸ்ஸு துணி எடுத்து நல்லா கார் வாங்கணும்னு நம்ம மனசு என்ன தோணுது? நம்மளும் தான் இத்தனை வருஷம் இருக்கிறோமே, நம்மளால் ஒரு பைக்கு கூட என்ன பண்ண முடியல. இதெல்லாம் அவர் மறைவான குற்றங்கள் என்று எண்ணுகிறார். இது யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அவர் ப்ரமோட் பண்றாரு. ஆண்டவரே, இந்த மறைவான குற்றம் இங்க இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாது. என்னிடத்துல ஏராளமான மறைவான குற்றங்கள் இருக்கும், உங்களுக்கு தெரியாது. நான் உங்க வெளிப்படையாய் உங்களுக்கு நல்லவனாய் தெரியலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஏராளமான காரியம் இருக்கும். அது யாருக்கு? எனக்கும் கர்த்தருக்கும் தான் தெரியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உண்மையை சொல்லுகிறேன். அவர் பாருங்க, அவர் ப்ரமோட் பண்ற காரியத்தை நீங்க பாருங்களேன். மறைவான குற்றங்களுக்கு என்ன பண்ணுங்க, நீங்களாக்குங்க. அப்போ இது அவருடைய மன விருப்பத்தின் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாரு வாசிங்க. அது சங்கீதம் 19ஆம் சங்கீதத்துல 13ஆம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா ரெண்டாவது சொல்றாரு.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
பாருங்க, துணிகரமான தெரியும், தப்புன்னு தெரியும், இது தப்பு. இந்த வார்த்தை பேசுனா என் பையன் மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா என் மனைவி மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா என் வேலைக்கார மனசு கஷ்டப்படும், இந்த வார்த்தை பேசுனா தப்பு தப்பு தப்பு, இதை செஞ்சா தப்பு நல்லா தெரியும். தெரிஞ்சும் பண்றதுதான் அது. இப்ப அதைத்தான் சொல்றாரு. இவனுக்கு தெரியும் இன்னொருவன் மனைவி பத்சேபாளை எடுக்கும்போது தவறுன்னு தெரியும். அவன் அழகா போய் எதிர்த்தாப்புல இருக்கிற போர் சேவகத்துல ஒப்பு கொடுப்பதும் தாவீதுக்கு தெரியும். ஏன்னா லெட்டரை எழுதி தான் அனுப்புறாரு.
மும்முரமான யுத்தத்திலே உரியாவை முன்னாடி நிப்பாட்டிட்டு நீங்க பின்வாங்குங்கன்னு யோவாபுக்கு எழுதி அனுப்புகிறார். துணிகரமான பாவம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம இது அவருடைய மன விருப்பம். மன விருப்பம் எனக்கு அதை தாங்க இதை தாங்கலாம் கேட்கல. மன விருப்பம் என்ன? நான் இவ்வளவு பெரிய நெருக்கத்தில் இருக்கிறேன், என்ன அறியாம பாவம் பண்ணிடுறேன், சொல்றேன் பாவம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பாவத்தில் விழக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் பண்ணிடுறேன். சில நேரத்தில் துணிஞ்சே படுறேன், கர்த்தர் பார்த்துட்டு பார்த்துக்கலாம், கெட்ட வார்த்தை பார்த்துக்கலாம், பேசியாச்சு, என்ன பண்ண முடியும். துணிகரமான பாவம். அது சொல்றார், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி.
நல்லா பாருங்க. அப்ப உத்தமங்கிற பேர் எப்போ வருது அப்படி சொன்னா, நான் தியானிச்ச வசனத்துல நீங்க எப்போ உத்தமன், கர்த்தர் யாரை உத்தமன்னாரு? யோபுவ உத்தமனாரு. யாரெல்லாம் துணிகரமான பாவம் செய்யலையோ அவங்கெல்லாம் உத்தமன். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நோவாவை உத்தமன் சொன்னாரு. அவனு தன் காலத்துல உத்தமனும் உண்மை உள்ளவனாக இருந்தான். அதே மாதிரி யோபுன்னு சொன்னார். பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, அதை கொஞ்சம் வித்தியாசமா பாருங்க. நான் செய்ய விரும்பும் பாவங்களிலிருந்து என்னை விலக்கும். துணிகரமான பாவத்துக்கு அவங்க தமிழ்ல நான் செய்ய விரும்பும் பாவம். இப்ப நான் பாவம் பண்ணி ஆகணும், இப்ப வேற வழி இல்லை, இப்ப இந்த பணத்தை எடுத்து தான் ஆகணும், திருடி தான் ஆகணும், ஏமாத்தி தான் ஆகணும், பிசினஸ் தளத்தில் அப்படி நேக்கா சொல்லி தான் ஆகணும். பாதி தான் முடிஞ்சிருக்கும், எல்லாம் முடிஞ்சிட்டீங்க, பக்கா டாக்குமெண்ட். இல்லைங்க, என் கடையை விட வேற கடையில் நல்லது கிடையாது, நல்லாவே தெரியும், இது ஒழிஞ்சிரும், இது முடிஞ்சு போய் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை உண்மையை சொல்ல நமக்கு என்ன இருக்காது, துணிகரமா அடிப்போம், துணிகரமா சொல்லுவோம், துணிகரமா. அப்படின்னா நமக்கு ஒரு பேர் வராது. என்ன பேர் வராது? உத்தமங்கிற பேரு வராது. அதை லிஸ்ட்ல தான் எடுக்கப்படுறோம். நான் சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க உள்ளதை பேசி பாருங்க. அவர் அதனால தான் சொல்றாரு, நான் செய்ய விரும்பும் பாவங்களிலிருந்து என்னை விலக்கும். ஒரு ப்ராடக்டை விற்கிறான், அந்த ப்ராடக்ட் விற்கும் போது இதுதான் இதோட சுச்சுவேஷன், எக்ஸ்பயர் ஆக போகுது. இந்த சுச்சுவேஷன் 2 வருஷம் தான் உங்களுக்கு தாங்கும். உங்களுக்கு நான் இதில் அவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன். இல்லைங்க, இது லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ், இதை வாங்கலைன்னா அவ்வளோதான், அப்படி ஆயிரும், வண்டி இப்படி ஆயிரும். துணிகரமான பாவம் செய்கிற பிஸ்னஸில் துணிகரமான பாவம், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இன்றைக்கு நடக்கிறது.
ஒரு 6-7 மாதத்துக்கு முன்பாக திண்டுக்கல் பட்டணத்துலேருந்து காலையில் ட்ரெயினில் வந்து இறங்கினேன். இறங்கிட்டு சரி ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடல. காலையில் வாக்கிங் போகணும்னு நினச்சேன். எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. அவங்க கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு வந்தோன்னே தூக்கிட்டு வர முடியல. அப்போ அங்கே நிற்கிற ஆட்டோக்கார சகோதரர், நல்ல சகோதரர்கள்ட்ட கேட்டேன், ரமேஷ் நகர் கடப்பேரி போகணும், 600 ரூபா கொடுங்க. திண்டுக்கல் ரமேஷ் நகரில், திண்டுக்கல்ல இருந்து 200 ரூபா தான். இந்த இருக்கு கடப்பேரி. எப்பா நீ போறியாப்பா? சரி 550 ரூபா கொடுத்தல. அதோட நியாயமான விலை எவ்வளவு? உன்னை கர்த்தர் ஒருவர் பார்க்கிறார் ஐயா, உன் எஜமான ஒருத்தர் மேல இருக்கிறாரு. நான் தப்பு சொல்லல, ஒரே அடி அவனை அடிச்சு கொலை பண்ணி கொன்னுட்டு வீட்டை உட்காந்துருவியா நீ? துணிகரமான பாவம். ஒரே நாள் 50 கோடி சம்பாதிச்சு எங்க கொண்டு போய் வைக்க போறோம்? ஒரு 10 நிமிஷம் 2 கிலோமீட்டர் கூட கிடையாது. அவனுக்கு தெரியுது ரமேஷ் நகர் எங்க இருக்குது, திருநெல்வேலி ரோடு எங்க இருக்குது தெரியுது. நான் சொன்னேன், எப்பா திருநெல்வேலியிலேருந்து 500 ரூபா தான் டிக்கெட்டு, இந்த இருக்கு, இதுல இருந்து என்னையான்னா நியாயமான இல்லை, துணிகரம். இப்படி ஒவ்வொரு பிசினஸ்லையும் எல்லா விதத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் ராஜா, நான் எந்த பெண்ணை வேணாலும் கூப்பிடலாம், யாருமே தடை பண்ண முடியாது ராஜாவை. அவன் விரும்பினார்னா இந்த சிஸ்டர் இந்த லேடிஸ்லாம் வரணும் அவங்க ராஜாவுக்கு. அதனாலதான் அவர் சொல்ற துணிகரமான பாவம். அவர் பாருங்க, அப்பாவங்க என்னை ஆள, அவர் முதல்ல சொல்றாரு, நான் செய்ய விரும்பும் பாவங்கள் என்னை விலக்கும், அப்பாவங்கள் என்னை ஆள அனுமதியாதிரும். என்ன சொல்றாரு? அதை அனுமதிக்காதீங்கன்றார். மூணாவது, நீர் உதவினால் நான் பாவங்களிலிருந்து விலகி தூயவனாய் இருக்க முடியும். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் ரெண்டு காரியம் தான் ஒரு மன விருப்பம். இன்னும் நிறையா இருக்கு, இந்த ரெண்டை மட்டும் நான் எடுத்திருக்கிறேன். எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம அப்படி என்னைக்கு ஜெபம் பண்றோம்? பெரிய லிஸ்டோட தான் ஆண்டவர்கிட்ட வருகிறோம். இந்த ரெண்டு காரியங்களை பாருங்க. அவர் என்னுடைய உள்ளம் உடைந்து போனது. தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளில் ஒரு வீட்டுக்கு நான் ஜெபிக்க போயிருந்தேன். இங்கே பக்கத்தில் தான், பேர் சொல்ல விரும்பலை. கணவன் மனைவி சம்பாதிக்கிறாங்க, பையன் கஞ்சாவுக்கு அடிமையாக இருக்கிறான். அப்பா 700 ரூபா சம்பாதிக்கிறாரு. சாயங்காலம் வேலையில் அப்பா சம்பாதிச்சு வரும்போது வாசலில் உட்காந்துருப்பான். வாங்கிட்டு வந்துட்டியா? வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா, துட்டை கொடு. வாங்கிட்டு போயிடுவான் கஞ்சா அடிக்க. ரொம்ப பிரச்சனை. சமீபத்தில் 40 நாள் ஜெபத்தில் வந்து கலந்து கொண்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ண முடியுமா என்று சொன்னார்கள். போனேன். முதல் நாள் வீட்டில் பார்த்தோம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சொன்னாங்க. ஜெபிச்சுட்டு வந்தோம்.
டெய்லி வருவானா? டெய்லி வருவான் ஐயா, டெய்லி வருவான். பணம் கேட்பான். இன்னைக்கு சம்பளம் தரலைன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து உடைப்பான். இந்த உடஞ்ச சேரு, இந்த உடஞ்ச ஃபோனு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு வந்தோம். அடுத்த அப்படி பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஜெபிச்சுட்டு வந்த உடனே அடுத்த மாதம் கூப்பிட்டாங்க. அப்போ நான் எதுவுமே கேட்கல. அடுத்த மாதம் போகும்போது சொன்னாங்க, ஐயா நீங்கள் ஜெபிச்சுட்டு போனதுக்கப்புறம் டெய்லி வர்றவன் இப்போ வாரத்தில் ஒரு நாள் வரான் அப்படின்னாங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து என்னங்க பண்ணுவான்? காசை வாங்கிட்டு போவான். நான் வாரம் ஃபுல்லாக வாண்ட வாங்கலை, இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன், அந்த காசை கொடு. அவனுக்கு தேவை என்ன தான்? துணிகரம், கஞ்சா அடிக்கணும். திரும்பி கூப்பிட்டாங்க. திரும்பி போனேன். திரும்பி போய் நானும் என் மனைவி ஜெபம் பண்ணோம். அப்புறம் சொன்னாங்க, ஐயா இப்போ 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வரான் அப்படி சொல்லி அந்த பணத்தை சேர்த்து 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 தசமாக எடுத்து வச்சுட்டே இருந்தாங்க ஒரு சர்ச்சுக்கு போகிறவங்க. அப்போ நாங்கள் போய் ஜெபிச்ச உடனே அவங்க சொன்னாங்க, ஐயா எங்கள் வீட்டில் சேர் இல்லை, நீ கீழே உட்காரதுக்கு எதுவும் நினச்சிக்கிடாதீங்கன்னாங்க. என்னங்க இருக்குது, நாங்கள் கீழே உட்காந்தா வந்தாலும் இன்னும் நானும் என் மனைவி கீழே உட்காந்தோம். வீட்டில் நல்லா கவனிங்க, சேர் இல்லை, காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு பால் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை, வீட்டுக்குள்ளே எந்த ஆசீர்வாதம் இல்லை, ஒரு ஃபேன் ஓடுது, அது ஏன் ஓடுதுன்னே தெரியாமல் ஓடுது. ஆனால் 2720 ரூபா காணிக்க கொடுத்தாங்க. அல்லேலூயா. கண்ணீர் வந்துருச்சு. எனக்கு வாங்க மனசு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ இதை வாங்கினா நான் உங்களை ஆசீர்வதிப்பேனாரு. சேர் இல்லை, வீட்டில் தேவை இருக்கு, ஆனால் தேவனுக்கு பாருங்க, ஐயா இது தசம பாகம். நான் சொன்னேன், தசம பாகத்தை சர்ச்சில் கொடுங்க சிஸ்டர், எனக்கு கொடுக்காதீங்க. இல்லையா, நாங்கள் எவ்வளோ கண்ணீர் வடித்தோம், எங்களுக்கு யாரும் இப்படி வந்து ஜெபிக்கலை, எங்களுக்காக வந்து நீங்கள் இப்படி ஜெபிச்சீங்க. நானும் என் கணவர் முடிவெடுத்தோம். இன்னைக்கு பாருங்கள், இத்தனை ஆயிரம் ரூபா வந்திருக்குது, அந்த காசை நாங்கள் செலவே பண்ணல, இனிமே தான் நான் ஏதாவது வேணா வாங்கணும். என் பிள்ளை வந்து இப்போ எங்களை தொந்தரவு பண்ணுறதில்ல. சரி, இனிமேல் அடுத்து எதுக்காக ஜெபிக்கணும்? என் பையன் மனம் திரும்பி வரணும், என் மனம் திரும்பி வந்து அவன் திருமணம் பண்ணி குழந்தை பற்றி நல்லா இருக்கணும்னு சொன்னாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படி போக விரும்புகிறோம். அவனுடைய விருப்பம் பாருங்களேன், ஆண்டவரே எனக்கு வேற ஒண்ணுமே இல்லை, ஆனால் துணிகரமாக பாவம் பண்ணிடுறேன். ஆண்டவரே என்னை மறைவான பாவம் ஆண்ட இருக்குது, இதை விலக்கி என்னை காத்துடுங்க. என்னால் அந்த ஒரு மணி நேரம் ஜெபிச்சுட்டு அந்த 2700 ரூபா காணிக்க வாங்க மனசு இல்லைங்க. ஒரு மணி நேரம் ஜெபிச்சா ஒரு 200 ரூபா கொடுக்கலாம், இல்லை ஒரு 300 ரூபா கொடுக்கலாம். எனக்கு இதுதான் பிரச்சனையே. எனக்கு மட்டும் தேவை ஒன்றும் பிள்ளைகள் எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், காணிக்கே வாங்க மாட்டேங்க. உண்மை சொல்கிறேன், காணிக்கை ஃபாஸ்டிங்லேயே இருந்துருவேன்.
எனக்கு அதில் விருப்பமே இல்லை. ஆனால் இப்போ பாருங்க, இன்னைக்கு நான் ஜனங்களுடைய இருதயம் எப்படி இருக்குது, எப்படி இருக்கு, நம்ம எதுக்காக வாழ்கிறோம், எதுக்காக ஓடுறோம் யோசிச்சு பாருங்க. இன்ன வரைக்கும் இரவு எந்திரிச்சு எந்திரிச்சு அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்ன ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு, எப்படி தேவனை நேசிக்கிறாங்க, எப்படி ஆண்டவரை நேசிக்கிறாங்க. அதில் கரெக்டாக 20 ரூபா நோட்டு 10 ரூபா நோட்டு கரெக்டாக எடுத்து வச்சு, ஒரு வசதி இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது. தாவீது ரெண்டு மன விருப்பத்தை சொன்னார். இந்த ரெண்டையும் என்னை காப்பாத்திருங்க ஆண்டவரே, போதும், எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம். ராஜா டன்னு கணக்கில் இரும்பு, டன்னு கணக்கில் வெண்கலம், டன்னு கணக்கில் பொண்ணு, டன்னு கணக்கில் எல்லாமே டன்னு டன்னு தான். எனக்கு தெரிஞ்சு தாவீது 90 வயசு வாழ்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். 37 வருஷம் அரசாண்டார், 33 40 வருஷம் அரசாண்டார். தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளோ பிரச்சனைகளை அவர் சந்தித்தார். அது மாத்திரமல்ல, இன்னும் ரெண்டு காரியங்களை சொல்லிட்டு நான் டக்குன்னு முடிக்கிறேன். அப்போ ரெண்டாவது பாருங்க, அது மூன்றாவதாக அவர் ஆண்டோடைய விருப்பம் சொன்னது வாசிங்க. அதே சங்கீதங்களின் புஸ்தகம் திருப்பிக் கொள்ளுங்க, 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது தாவீதுடைய மன விருப்பத்தை பாருங்களேன். 20:7 வாசிங்க. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம்.
மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமென்.
தாவீதுக்கு அடுத்து வந்து இருதய விருப்பம் என்ன? சில ரதங்களை சொல்றாங்க, வியாபாரத்தை சொல்றாங்க, வேலையை சொல்றாங்க, சர்ச்சு சொல்றாங்க, எங்கே தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான்றாங்க. நான் அப்படி சொல்லலை. நான் சொல்றேன், என்ன சொல்றேன்? எங்கள் கர்த்தரையே உயர்த்துகிற. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர்கள் முறிந்தார்கள், நாங்கள் நிமிர்க்கிறோம் என்று சொல்லுகிறார். தாவீதுடைய இருதயத்தினுடைய விருப்பம், எனக்கு கர்த்தர் தாங்க, எனக்கு இந்த டினாமினேஷன் இல்லை, இந்த சர்ச் இல்லை, இந்த ஃபெலோஷிப் இல்லை, எனக்கு கர்த்தர் தான் என்று சொல்லுகிறார். சில ரதங்களை பேசுறாங்க, என் திறமையினால சம்பாதிச்சு, எங்க அப்பா சம்பாதிச்சு வச்சது, எங்க தாத்தா சம்பாதிச்சு வச்சது, இது எங்க குல தொழில், பிசினஸை பெருமையா பேசுறாங்க, நான் அதை பேசவில்லை என்று எழுதுகிறார். ஒரு மன விருப்பம். கடைசியில் ஒரு மன விருப்பத்தை பார்த்துட்டு முடிக்கலாம். சங்கீதம் 21ஆம் அதிகாரம், அதே சங்கீதம் 21 4ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார்,
தாவீது கர்த்தரிடத்தில் ஆயுசை கேட்டார்.
நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை அளித்தீர்.
என்ன கேட்டாரு? ஆயுசு. இல்ல கேட்டிருக்காரு. ஏன் ஆயுசை கேட்காருன்னா, பிரச்சனை. என்னைக்கு ஆண்டவர் சாமுவேலை கொண்டு தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணினாரோ அன்னைக்கு என்ன ஆரம்பிச்சிருச்சு? தாவீது ஓடிக்கிட்டே தான் இருந்தார். அதனாலதான் அவர் பயந்துட்டாரு, நம்ம சீக்கிரத்தில் என்ன பண்ணிடுவோம், செத்து போயிருவோமோ என்று சொல்லி ஒரு பயம் வந்து தேவனிடத்துல கேட்டார். ஆனா கர்த்தர் என்ன செய்தார்? பட்டயத்துல கொல்லலைங்க தாவீத. பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்துல சாவான். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர் பட்டயத்துல சாகவே இல்லை. ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.